இனி தெற்கடையன்ஸ் வைக்கணும்ங்க. பெரிய டீம் பாகேட்டலாம். नसीब हां? உங்களுக்குல தான नसीब இருக்கு. இச்ச நான் பருப்புチண்ட தேசானங்க. अंडा பிரியாணி ஹாஃப் ஆஃப் பிரியாணி பண்ணா பக்குன்னு பிச்சையும் கூட பாக்கு. அந்த पापा பத்த சாலின அப்படிக்கு இஷ்டம். ஆயிடுமார்னிங் மாத்திரில சோ டெண்டைத்தந்து எண்ட்டுவரை ஓதுப்பாதி தெப்போடே மூஜு தினோர்தின்ச்ச ஆ ஃபரிக் கெண்ணெடஞ்சு மறலிர்லக்கா தான் தினோல எண்ணெயை பாண்டாக்கலோ சடான் எண்ணெய் பாட்னிங்க மஸ்து ஒன்று வாண்ட ஒரே நெத்திக்கு ஒர வெச்ச இல்லக்கா நெத்தி பூரா அஞ்சாது சடான் எண்ணெய் பண்ண நெத்தி சம்பாள் அஞ்சாது ரப்பரப்பா இப்போ புர்சத்தி ஜி முறை தினச்சா எண்ணெய் பாடவே ने वाली निको में हाँ ने तो है है ना आह रंडे देखा मिल गूड का लेना बा ये कौन पढ़ चुका ஜாஸ்தியாது ஏன்னு தார் தான் யூஸ் மாற்கணும் என்ன ஃப்ரெண்டு பண்ணேரு கொஞ்சம் ஹரால் தக்கலாம் ஆயுர்வேதத்தை எண்ணெய் திக்கணும் ஹேர் ஆயில் திக்கணும் ஸோ அவனு யூஸ் மலுக்கல இன்னும் ஹேர் பூரா உத பரத்து வரது ஸோ ஹேர் ஃபால் பூரா ஆக்குஜி பண்ணேரு அஞ்சு அது யானு இத்த ரீசெண்டாகி ரீசெண்டாக பண்ணால் ஏன் கொஞ்சம் யூஸ் மாதிரி கொஞ்சம் ரெட்டு திங்கணும் ஆகத்தன ஹரால் தக்கலாம் ஏன் கொஞ்சம் ஆயில் கேட்டு வந்துல நேச்சுரல் நமக்கு முப்பா ப்ரக்கு ஏன ப்ரக்கு ஈன பூரா திக்க அவேன் யூஸ் மாத்தது பண்ட கர்காடு அது பீவ் ஆடு மென் ஆடு பூரா யூஸ் மாதது இஞ்சி ஆயுர்வேத ஹேர் ஆயிலு ஆர்ஆல் ப்ராண்ட் மல் உண்டு சோ மஸ்து ஷோக்கு உண்டு பரிமண உண்ட் சேம சேம் நம்ம பேவ்ரேன் பூரா மல்தது மல்கோத்தை இல்ல ஞாச்சுரல் அது எண்ணெயை ரெடி மலக்கோத்தை சோ சேம் அஞ்சனே இண்ட யானி கல்ட்டுக்கு அனுப்பதீத்த துளி இது ஓப்பன் ஆக்சேன் துளியூ ಓಪನ್ ಹಾಕಿಜಿ ಇದ್ರ ಬೋರ್ಡ್ ಆಫನ್ ಮಾಡಯವಣ್ಣ ನಮಗೆ ಕೆಲವೊಂದಲ್ಲಿ ಬೇವರೆ ಪೂಜಿ ಕಂಜೇನೆ ಇಲ್ಲಲ್ಲಿ ಬೇವ್ರೆ ಪೂಜಿ ಐದು ಬಕ್ಕ ಐಕ್ ಮಸ್ತ್ ಆಯಿಲ್ ಬೋ ಬೋರ್ಡ್ ಹಾಕೋಳು ಮಲ್ಪರೆ ಅಂದ್ ಐಕೋಸ್ಕರ ಒಂದು ಎಡ್ಡೆ ಎನ್ನ ತುಲೆ ಹೇರ್ ಏನು ಬಂದ್ತೀನಿ ಏನು ಹೇರ್ ತುಲೆ ಏನು ಬಂದಾಗ ಕಟ್ ಮಲ್ಪನಾಗ ಈತಿತ್ತೆ ಕ್ಲಿಪ್ ಈತೈತೀನಿ ಬ್ಯಾಕ್ ಸೈಡ್ ಮಾಡಿದಾಗ ನಿಕ್ಲೆ ಗೊತ್ತಿತ್ತು ಎನ್ನ ಫಸ್ಟ್ ಹೇರ್ ತೊಗೊಂಡ ಇತ್ತೆ ಈತ್ ಗ್ರೋ ಆಂಡ್ ಹೇರ್ ಸೊ ಹೇರ್ ಫಾಲ್ ಐಚ್ ಪೂರಾ கடுமே ஆத்தான சோ ஈஞ்சி ஹேர் ஆயில் யூஸ் பண்ணது ஹரோல் தான் மொத்த ஹெட் எண்டு ஆயில் சோ நேனு இஞ்சி நிகழ கரெக்டு நெத்த உஞ்சி ரிக்கொட இஞ்சி நாலு திங்குல பாடோடு நாலு திங்கூல் பாடியோக்க இஞ்சி எட் ரெட் பார்க்குற சோ நிகழ்ச்சி ஹேர் ஆயில் கொஞ்சம் காண்டாட்டு பூடித்தண்ட நிக்கலேங்க இல்லே கன்பாவேரு சோ நம்பர் பார்க்க முடியாது ஸ்கிரீன் சோ ஐக்கிங்லு कॉल मल्प लेना वाटप मल्पाकलू निकले निकलेवरी मल्पे ओके लवे बेवे बड़ी डायमंडा आइट हेरफा पूरा पुरा पुजी पुका मस्त नाचुरल आईल नमक नम नम कोकोनट बरकू नम, नम दारद्यरकंडा से मंच अस्कर സൈക്കർ ചൂറ് ഗ്യാപ് ദിക്ക് കൊബേര സുരുവേർ ഫെ ഗണ്ടെ അതൊന്ന് ഹന്നെരോട് സോ ഞാൻ ബിദ്ധേ ദേവസ്ഥാന ബിദ്ധനില്ല സോ ഹസ്ബൻഡ് ബർപ്പേ ബന്റേ മുൽപ്പനെ മുട്ടാട് കൈയ്യല ദവസ്ഥാനുണ്ട് ಸೊ ಅಡಿಗೆ ಪೋಕೆಯ ಅಂಚಾವುದು ಬಿದಾಡ್ದೆ ಅಂಜನೇ ಅಲ್ಪಾರ್ದು ಒಣಸಾದು ಎಂಗೆ ಬ್ಯಾಂಕ್ ರೆ ಎನ್ನು ಪಾಸ್ಬುಕ್ ಮಲ್ಕರೆ ಸೊ ಅಡೆ ಪೋದು ಬೇಮಕ್ಕ ನಂಗಡಿ ಪೋಕಿ ಅಲ್ಪ ಒಂಚೂರು ಸೀರೆದ ಒಂಚೂರು ತೂವರೆಂಡು ಸೊ ಅಂಚಾದು ಅಡೇ ಪೋದು ಬಕ್ಕೇಮಕ್ಕ ನಂಗಡಿಕ್ಕರಲ್ಲ ಪೂಜೆ ಬೈ ಅಡುಗೆ பூஜை மணி யான நிப்பூ உத உதே மலித்த ஏனே ஓடி நீக்கேட்டு நீர் கண்டாயிரத்த உணக்கூட்டம்

ಯಾನ್ ಕುಕ್ಕರ್ಡ್ ನುಪ್ಪು ದಿತ್ತೆ ಮಾ ಮೇರು ಬೊಕ್ಕ ಪಂಡೇರು ದೇವಸ್ಥಾನ ಬೋಯ್ ಬಂದು ಸೊ ಕುಕ್ಕರ್ಡು ನುಪ್ಪು ಬಿಡ್ದು ಏನು ಬಿದ್ಯಾಡಿಯೇ ಬೈಯಾಡ್ಕ ಬಿಡೋಲ್ಲಿ ಬಂದು ಅಂಜಾ ಇಂಜಾಪು ಬಂದು ಗೊತ್ತಿದ್ದಾಣ ಅರ್ಧ ಸಾಧಿಂಗ್ಳುಬೋದು ಪಿರ ಬರ್ಪ ಅಂದ್ ಅಂತೂ ಇಂತು ಬಯಸ್ ಭಾಗ್ಯ ಅಂದ್ ಪನೊಲಿ ಬಿರಿಯಾನಿ ತಂದು ಭಾಗಿಯತ್ತೆ ನೆಗ್ಳಿಗೆ ஹாய் குட் மார்னிங் மாத்தாடல கோடை ஹிடு ப்ளாகினிங் கண்டிநியூ பார்க்குறேன் கோடை இங்களுநா போது ஏன்னா எண்பமல் திட்டத்தை தவஸ்தான பண்ண ஓது பிர்யானி திண்டு பக்க ஹேமக்கர அங்கடி போப்பெ அந்த சோ கோடை சுக்கவார பஜனைபுர அது கூட இங்களுக்கு தோவஸ்தான போய ஆக்சுலி கோடை மத ஓத்தனால ஒண சித்தம் பட்டு பூஜை பையை சோ இங்களுக்கு கோரை சரியா திரவத்தி ரவத்ததே குண்டு தாதபர மல்தான் மக்கோ பையானபுர அது கூட கைரலான போய ಅಂಚ ಕೋಡೆ ಹೆಂಗೆ ಬ್ಲಾಗ್ ಮಲ್ಪರೆ ಅಜ್ಜಿ ಸೊ ಈ ಬ್ಲಾಗ್ ನೀನು ಕಂಟಿನ್ಯೂ ಮಾಲ್ತೆ ಸೊ ಸುಮಾರು ಕುಂಟಿದ್ದೆ ತುಳಿ ಮುಲ್ಪಲು ಉಂಡು ಸುಮಾರು ಅಲ್ಪಲು ಉಂಡು ಅದಲ್ಲ ಮುರನೀದ ಕುಂಟು ಪೂರ ಒಂತೆ ಉಂಡು ಅರ್ದೇರೆ ಸುಮಾರು ನಲ್ಲ ಕುಂಟು ಉಂಡ್ತಾರೆ ದಾಯಿ ಗೊತ್ತೆ ನಾನು ಮೂಜಿ ದಿನದಿಂದ ಕುಂಟೆ ಅರ್ದಿಜ್ಜಿ ತಾಯಿ ಗೊತ್ತಿ ಹೆಂಗ್ಲು ವಾಷಿಂಗ್ ಮಿಷಿನ್ಗೆ ಆರ್ಡರ್ ಕೊಟ್ಟಿತ್ತ ಗೆತ್ತನ್ನು ಬಂದು ದೀಪಾವಳಿ ಆಫರ್ಗೆ ಅಕುಲು இனி பார்க்கு எல்லே வரப்போணு இனி பார்க்கு எல்லே பார்க்கணும் பந்து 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 பைதீனி இச்சி நானே இனி தூணாக அவு டெலிவரி முப்பத்து அவு டெலிவரி முப்பத்தொஞ்சக்கே சோ வந்து முப்பத்தொஞ்சு முன்ட்டக்கு ஆத்தண்டா அவளே பூ வந்து ஒண்டாட் பாடிய இனி அஞ்சா கண்டை ஆயத்தினி பத்தரை ஐநாத்திரா சோனா பூரா வேலை அண்ட் பஜனை பரோது எக் இனி ஒரேசிதுஜி கொடை சுக்கார்த்து கூட ஒரேசி அஞ்சுனி இத்த ரெஸ்ட் தான் நான் பதனாக இருப்பேன் ಅಂಜ ಗಂಜಿ ಕೋಡೆದವೇ ಕುಕ್ಕರ್ದಿದ್ದೀದು ಏನು ದೇವಸ್ಥಾನ ಪಂಡತಿ ಅವೇನೇ ಕೋಡೆ ನೀರು ಹರ್ತದ ಐ ಕೊಂಚು ನೀರು ಪಾರ್ದು ಫ್ರಿಜ್ ಇಡ್ ದೆ ಇಲ್ಲ ಆಯ್ಕುಂಡು ನೊಪ್ಪು ಅಂಚತ್ತೆ ಏನು ಕಜಿಪು ತಾಲಿಜಿ ಕರೆಂಟ್ ಬದು ಮತ್ತು ಕಜಿಪಿನಲ್ಲ ಸಾರ್ವಿನಿ ಮತ್ತಂಬರಿ ಬಂದು ಮೈಯಾಗಿ ಏನು ಒಂಚಿ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮುಡು ಏನು ತೂಪಿನಾನೇ ತಿನ್ಪಿನಾನೇ ಪಣ್ಣ ಒಂದು ಫುಡ್ಡುನೆ ತೂಪಿನ ಜಾಸ್ತಿ ಹೆಂಗೆ ಯಾನ್ ಫುಡ್ ಲವರ ಇಕ್ಕೋಸ್ಕರ ಹೆಂಗೆ ಫುಡ್ ಮಸ್ತ್ ಇಷ್ಟ ಆಪು ಸೊ ದನೆ ತುಂದು ತೋಂದು ತೋಂದು ಅನ್ನಂಗ ಒಂಜಿ ರೆಸಿಪಿ ಬರ್ತಾನೆ ಇನ್ಸ್ಟಾಗ್ರಾಮ್ಡೇ ಒಂದು ಏನಾಗುತ್ತೆ ಡಿ ಚಿಕನ್ ಹುರುವಲ್ಲದ ಸೊ ಮಸ್ತ್ ಇಂಪ್ರೆಸ್ ಆಣೆಂಗೆ ಏನು ತೂದು ಸೊ ಇನ್ನು ಹೆಂಚಿನೇ ಮಲ್ಕೊಡು ಚಿಕನ್ ಹುರುವಲ್ಲ ಪಕ್ಕ ಬೈಯಾಗ ಅಯ್ಯೊ ಚೂದಲ್ಲ ಇನ್ನೆ ಅಡ್ಡೆ ಪಡಿತ್ತ பாத்தி மல போடு தூக்க ஈனொரு கண்டிப்பா வைஜரா ஏன்னா டெஸ்ட் மா கன்னட இங்கே ಅಯ್ಯೋ ದೇವರೇ ಎಂತ ತಂದಿ ಅರ್ಧ ಕೆಜಿ ಅರ್ಧ ಕೆಜಿ ಹಾಫ್ ಕೆಜಿ ಅವಳು ಇರಿಗೆ ಮನಸ್ಸು ಬಾವಲಿಕ್ಕೆ ಏನಾರ ಏನಾಯ್ತೇನೆ கேட் போடுங்க கேட் போடுங்க ஹ்ம் என்னது மாடுது என்க வரப்பா வட அது சொல்லனே दादा அந்த கাজি போ மீன் சார் ஹ்ம் கரெண்ட் ல ஏடுங்க அம்மா இருமா அப்பா கரண்ட் ல ஏடுங்க நீங்க नहीं, तू ये जीते ही ना। या तो याँ हो ही मीन सार मम्मा कर जीरे कंजी ये आउंड। आह या आउंड, मोपर बैठा। सच तो ये एक्चुअली रोड पे तो कौन रहेगा? या आउंड, यंकर कलात्वर चाहें मीन सार आवटेरे। जीरे कलात्वर चाहें ना मम्मू चाहें किसने बरोड़ आए? या आउंड। ये नहीं

ఇక్కడ గలంచిని మన్న ఇన తోట యా స ఉంటమనో నా యెస్ యామిటి బోనుండు బెట్టదైతే ఒక కైకను తిత్త లక్ వొనస్ వండుగా ఎంత ఇప్పుడు ఏపు గా వనస్మ గజిప్పగా ఆ మైదాం ಮತ್ತೆ ఇది నిందో என்ன புல் புல் தானே புல் துணா

ஆத்த நிதிரும் சாலையிலே தம்பரெண்டு அஞ்சு நிதிர நே உட் பூஜி இன்னித்து ககனுள்ளே நான் ஜெய்த்தினிங் ஜி சோ எக்காடக்கு ஒஞ்சி ஒன்ஜினி எங்களு பண்ண ஒன்ச்சூரு பனி பனி பர்ச போரோத்துன குண்டு புரோப்பிதேத்தன திங்களா ஆட் ஒஞ்சூரு கன்னட போயின்னாத்திர அப்பகனே சிர் அண்ட் அஞ்சு ஒன்ச்சூரு ஓதிரைத்தா காதன் மாரி சோ ஐந்நோது எக் குளித்த நாலு அஞ்சை கரண்டி ஜாயின் மேடம் எங்களை நீர் தோசை காரி பார்த்த திகிதூரிய நெக்காண்டல பூடிப்பாட ஏன மல்பூரி சிக்கன பட் நீர் தோசை கடை விடத்தே அவன் மணி மெச்சாத்தர் சோ இத்தை சிக்கன ரப்பா தெர மாரினேஷன் மல்து இக்க நெம்மத்தி நைப்பண்ணா ஒன்ச்சூரு ஒய் தோண்டலாய் கப் நாய்க்கோஸ்கர இன்னே கேஜி சிக்கன் கனது குத்து ஜீரிகேத்து அப்பே பூணு சிக்கன் மல்புகா நே ஃபஸ்ட் மாரினேஷன் மல்புகா மாரினேஷன் சுண்டி பெண் பேஸ்ட் మంజలు ఉప్పు ఒక లిమ్ ఈతేను మ్యాండ్ ఈతే అర్ధ మ్యారినేషన్ ఓకే నెక్ గరం మసాలా పార్డర్ ఇతను మ్యారినేషన్ మాల్పరే గరం మసాలె మంజలు శుంఠి బుల్లి పేస్ట్ ఒక ఉప్పు రుచికి త ఒక అర్ధ అర్ధలి అండ్ అర్ధ కేజి అత సో అర్ధ అర్ధలిమ్ పాడే సో నేను ఉచి దీక ఏం ఫ్రిడ్జ్ దీ పుజితా పట్టిన ఫ్రిడ్జ్ కరెంట్ ఇచ్చి సో అయిపోయింది గంట అతను అయిన కొంచెం కత్తలే పడదాను ఈలో కదాత్తలే తోజు తోజుంది ఇప్పుడు ఎంకులే కత్తలే ఎడుకుల్లాగా ఉండు అతు జోరు కత్తలే పడదని ఫుల్లు ఫుల్ మోడనే మోడ కరెంట్లే జులే తులే బో ఐదు గంటేదా టైం ఉంది అతగాను గానింగ్లో పొడిగా అతను అతగాను జోరు గాలిలో వరండు మధ్యాహ్నం దించా మధ్యాహ్నం చూడండి ఓకే ఇత ఐదు గంటకి ఫుల్ కత్తలే పండా కత్తల్లే షి వరంగలే వారలే పోడి ಆಗ ಅಂತ ಇರಿ ಬಕ್ಕ ಬೀಲಕ್ಕ ಉಡುಪಿ ಜೋರ್ ಬರ್ಸಾಗೆ ಮುಲ್ಪ ಇಜ್ಜಿ ಇತ್ತೆ ನಾನ ಈ ಒಂದು ವೆದರ್ ತುನಾಗ ಡೌಟ್ ಬರು ಆತು ಕತ್ತಲೆ ಯನ್ನ ஆஜு பர்ஃபன்கே கரண்ட் மேரே கேண்டேரு ஃபோன் மல்து கரெண்ட் தாக்கல ஏப்போர் குண்டி ஆஜுகிட்ட புளிய அடே ஓத்துன கரெண்ட் ஆஜுக்கு பண்டேரு அஞ்சத்தை இத்தே ஐந்து நல்லா காப்பர் அஞ்சா பெந்தர் கேஸ் மீத்த நான் மீதி ஸ்டார்ட் மாப்போனும்

ಆ ಮುಂಚಿಲ್ಲದಲ್ಲೇ ಅಲ್ಲಿ ಪತ್ತು ಪದೈನ್ ಮುಂಚೆ ನೀರು ಪಾಡ್ದು ಬೇಕು ಉಗ ಬೆಚ್ಚ ನೀರು ಪಾಡ್ದೆ ಎಲ್ಲ ಹೋಗ್ತು ಅಂದು ಉಂಟೆ ಮುಂಚಿ ಗುರ ತೊರ ತೊರ ಅಂತ ಒಂದು ಟೇಬಲ್ ಸ್ಪೂನು ಕೊತ್ತಂಬರಿ ಒಂದು ಚೂರು ಜೀರಿಗೆ ಪಾಡ್ದು ಡ್ರೈ ರೋಸ್ಟ್ ಮಲದಿದು ಅಂಚ ಮಲತೈತೆ ಸೋ ಮುಂಚಿ ಬೊಕನ ಏನು ಒಟ್ಟಿಗೆ ಪಾಡ್ದು ಗ್ರೀನ್ ಮಲ್ಪನು ಒಕ ಪುಲಿ ಪಾಡೋಡು ನಿಜಿ ನಮ್ಮ ಮ್ಯಾಂಡೇಶನ್ ಮಲ್ಪನ ಲಿಮೆ ಪಾಡ್ದನ್ನು ಅಂಚ ಪುಲಿ ಪುರ ಪಾಡೋಡು ನಿಜಿ ಸೊ ನೀನು ಮಾತ ಕಡೆದು ರಪ ಬರ್ಪ ದಯಪಣ್ಣ ನಮಗೆ ನೆಕ್ಸ್ಟ್ ಕೂಡ ಅರಿ ಕಡೆ ಅರಂದು ನನ್ನ ಕರೆಂಟ್ ಬೊಂಡ ಇಂಟ್ಲಿ ದಾಲ ತಿಂದ್ರೆ ಇಜ್ಜೆ ಐಕೋಸ್ಕರ ರಪ್ಪ ಕಡೆದು ಬರ್ತಾಯಿ ಬಿಸಿಲು ದೀತೆ ಸೊ ನಿಕ್ಕಿತ್ತೆ ತುಪ್ಪ ಪಾಡೋದಿಲ್ಲೇ ಚಪಾತಿ ತುಪ್ಪ ಬಣ್ಣ ಈ ತೂರಿದ ನಂದು ಒಗ್ಗರಣೆ ಕಚ್ಚು ಬೋಡು ಐಕೋಸ್ಕರ வெச்ச இல்லக்கானே இன்னிக்கித்தான் அரேப்பு கொடுவேன் ஓகே நெக்க்கு ஒன்ச்சூரு வந்து அந்த நீர் பார்த்து சோ நீத்த கலர் சேஞ்ச் ஆகுது ஆத்தனை டேம் நீர மித்து புறோடு ம் நம்ம மந்தபாட இல்ல மெல்ல நான் இத்தின் அரேப்பு குச்சோ குச்சுச்சி மாராய் ಮೆಲ್ಲ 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 ನಿಧಾನ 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 ಒಂದು ಮಸ್ತ್ ಸರಿ ಬೇಯ್ತದೆ ಸೈಡ್ ಸೈಡ್ಡು ಚೂರು ತುಪ್ಪಲ್ಲ ಉಡ್ಲಕ್ಕೊಂಡು ಶರಟ್ಟೊಂದು ಮಾರೇ ಚ

ൂർ ജോദൂർ ബാക്ക് ഊരുവല്ല எங்களுக்கு நீரே போடு நீர் தோசைக்கு சோ நெக் ரப்பா நம்ம அஞ்சு ஒன்று ரெடி மாட்டா ஒக்தே ஒர்ணே கொத்தி புண்ணிக்கல்க்க ஒர்ணே துப்பா பார்த்து ஒன்று சாரி பீஜ பாட் ரெடி பார்க்குறேன் சூரு பூ அப்பா சைட் நம்ம ஒர்க்ணே ரெண்டு ஓகே துப்பூராட் ஐந்து முஞ்சு கட் மாதிரி பாடனில் ಮಾತ್ರ ಅದು ಯಾವ ಜನ ಉಪ್ಪು ನಿಮಗೆ ತುಳಿಗೆ ಗಾನೇ ನಿನ್ನೇಟ್ ದೇವ್ರೆ ವಲ್ಪಾಡ್ಲಿ ಅಣ್ಣ ಗ್ಯಾಸ್ ಬಂದ್ ಮಲ್ಪ ಗ್ಯಾಸ್ ಬಂದ್ ಮಲ್ಪಮ್ಮ ಗ್ಯಾಸ್ ಬಂದ್ ಮಲ್ಪ ಅವೇ ಹೋಯ್ತಾ ಬಂಡ

ഏനീസു मंचूरिया मंचूरिया तो मरे

ஓகே நான் தோசை பூரா ரெடி அண்ட் சரி நம்ம மகைத்தலே ஃபிரிஜ் தைட்டினோன்னே ஃபஸ்ட் வைட்டா எஞ்சாத்தன் மக ஆச்சன இட சிக்கனூரில் இஷ்டண்டே கஜிபிண்டி ஜனி ஆ இஷ்டண்டா ஆ இஷ்ட பண்ணி ஓகே அந்த பசி லாலி வந்தா சிக்கனூரு அல்ல அண்ணா என்ன மக அல்ல घंटे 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 तो ये ता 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 तो बाड़ी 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 तो हम तो और दोस गंटे घंटे और गंटे तन गरीन मगर गंटे सोचा ये गंटेज भी गंटे एंटू के

लेट गाते हैं नहीं नहीं नाचते नाचते सुनिए ये कड़े को गाना लाना तुम देखा हाँ वो नीचे ने कार्य मारा है बस गान हम से कड़े में जाता है ना नहीं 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 नहीं

கிடைபடதுக்கு நான் அதை இந்த ரேஸ்ட் லைக் ஆன மட்ட மிகத்து நெக் தானைக்கு வந்து பண்றதே கோடமி ஒவ்வொரு பరికి அப்படின்னா என்ன ஷாப் எ

my <laughs>